கவுண்டமணியை ஒரு படத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கொஞ்சம் இந்த பழங்குடியின மக்கள் மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வாங்க பூ மிதிக்க போவோம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. சரியா? கவுண்டமணியை பூ தானே நம்ம தாராளமாக முடிக்கலாம் அப்படின்னு மிதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவார். அந்த நேரத்தில் இடையில நம்ம ஓமக்குச்சி வருவார். ஓமக்குச்சியும் நீ எங்கடா போகிற? பூ மிதிக்க போகிற. அப்போ அந்த படத்தில் பார்த்தா ஓமக்குச்சி ஃபுல்லாக இவர் போகிற இடத்துல எல்லாம் போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்பார். சரி இருங்க நான் இவரை மிதிச்சிட்டு வந்தே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பூ மிதிக்க போனால் அங்கே என்ன இருக்குன்னா தீ இருக்கும். சரியா? இப்போ வேறு வழி இல்லை, தீயில தள்ளி விட்டுருவாங்க, ஓடி கடந்துருவார். இந்த மாதிரி தான் நம்ம நேற்றுக்கு நம்ம அமைச்சர் ஒரு ஆள் எங்கே போகக்கூடாதோ அங்கே போயிருக்காரு, எங்கே என்ன பேசக்கூடாதோ அதை பேசியிருக்காரு. சரியா? நம்மளை பூ மிதிக்க போகிறோம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ட மாதிரி வாங்க கம்பன் விழா பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ருக்காங்க. சரி போயிருக்காரு. சரியா? போயிட்டு அங்கே போய் என்ன பேசியிருக்காருன்னா, இது கம்பனோட ராமகாவியத்தை பற்றி பேசியிருக்கார். ராமகாவியத்தில் பேசினா அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ராமகாவியம்ங்கிறது திராவிட மாடல், அதில் ராமர் சமத்துவத்தையும் சமூக நீதியும் அவர் என்ன பண்ணாருன்னா பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒன்று நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, முழுசாக தெரியலைன்னா அந்த இடத்துல போகக்கூடாது. சரியா? போகக்கூடாது, அதை பற்றி பேசக்கூடாது. இது சிலர் நம்ம ஊருக்குள்ளே சிலர் இருப்பாங்க. என்னென்னா திடீர்னு ஒரு மைக்கு கிடைக்கிது அப்படின்னா மைக்கை கடித்து கோதற வரைக்கும் விட மாட்டாங்க, கண்டென்ட்டே இல்லைன்னாலும் பேசிகிட்டு இருப்பாங்க. சரியா? அந்த மாதிரி என்னென்னா நம்ம மைக்கு கிடைக்கிது, மேடை கொடுக்குறாங்க, அதனால் அங்கே போய் எதுவும் பேசலாம் அப்படிங்கிறது இது அரசியலில் இல்லாதவங்களுக்கு என்ன இருக்குன்னா சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் நேற்றுக்கு பேசுனீங்கல்ல, கலைஞர் டயலாக் ஒன்று உண்டு தெரியுமா? இனி கட்டை விரலோ தலையோ எவனும் கேட்டால் சுடுகாட்டில் அவன் கட்டை எரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் உண்டு. அதில் அந்த கட்டை விரல் கதையெல்லாம் மகாபாரதத்தில் இருக்குங்க. ஆனால் அந்த தலையை கொய்த கதை எங்கே இருக்குன்னு தெரியுமா? ஒரு சூத்திரன் தவம் செய்தான்னு சொல்லிட்டு ராம அவன் தலையை கொய்த கதை இருக்குது தெரியுமா? என்னதான் திராவிடத்தை படிச்சிங்கன்னு தெரியலை. சமத்துவம் சமூக நீதி, சமத்துவம் சமூக நீதியெல்லாம் யாரு கூட லிங்க் பண்ணுறீங்கன்னு தெரியுமா நீங்கள்? உங்களுக்கு அதாவது அமைச்சர் என்கிற விதத்தில் உங்களுக்கு மேடை கிடைக்காது, மேடை கிடைக்கும். இது என்ன எப்படி இருக்குன்னா, நம்ம சீமான நம்ம அண்ணன் மாதிரி, நம்ம அண்ணன் முதல்ல திராவிட கழக மேடையில் யாரையும் விடலை, இயேசுவை விடலை, அல்லாவை விடலை, கிருஷ்ணனை விடலை. அடுத்தது அப்படியே என்ன பண்ணுறாருன்னா, நாத்தாக்கா மேடைக்கு போன பிறகு எனக்கு முப்பாட்டை முருகை, சரியா? அடுத்தது மாயோன் கர்ணர் கண்ணன் அப்படின்னாரு. அதுக்கு அடுத்து ராமன் எனக்கு தான் கடவுள்னாரு. அந்த மாதிரி நீங்கள் போகிற போக்க பார்த்தா எங்கேயோ போயிடுவீங்க போல இருக்க.
அதில் நம்ம திமுகலேருந்து இவரை நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை எப்போ அவர் ஏன் வெளியே போனார் அப்படிங்கிறத அந்த வரலாறை கொஞ்சம் படிங்க, சரியா? அவர் ஒரு திருப்பதிக்கு போனார்னு நினைக்கிறேன். திருப்பதி சிவாஜியை வெளியே போனால் ஏதோ சொல்லி துரத்தி விட்டாங்க அவர் இதுக்கு. இந்த மாதிரி நிறைய வரலாறு இருக்குது, இதெல்லாம் படிங்க. நீங்கள் இப்போ என்னென்னா, இது திராவிட கழக கொள்கை, இது திக கொள்கையில் யாரும் திமுகவில் இருக்கிறது கிடையாது, சரியா? அதையும் யாரும் கண்டுக்கிறது கிடையாது. ஆனால் நம்ம பேசுகிறோம்ல, பேசுகிறது நம்ம இதை பேசுனா இதை இப்படி தான் போகும் அப்படிங்கிறத என்ன பண்ணணும்னா கொஞ்சம் யோசித்து அதுக்கு முன்னாடி பேசுனா நல்லா இருக்கும், சரியா? நீங்கள் நேற்றுக்கு பேசுனீங்க பாருங்கள், இன்னைக்கு அதை நீங்கள் பேசுனதை திருச்சி நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, ஒரு புக்கில் ஏதாவது ஒரு புக்கிலேருந்து ஒரு ஒன்றை படித்து அதை கொண்டு வந்து இதுதான் திராவிட மாடலு, இது ராமகாவியம், இதில் இது திராவிட மாடல், இது சமத்துவம், சமூகத்துவம், சகோதரத்துவத்தை எல்லாம் சொல்லுது அப்படிங்கிறீங்க. அதே புக்கில் இன்னும் நிறைய இடத்துல நிறைய தேவையில்லாதது இருக்குது. அதையெல்லாம் நம்ம இது தீக்காலேருந்து நம்ம வழக்கறிஞர் அருள்மொழி அக்கா இவங்க நிறைய பேர் பேசியிருக்காங்க, சரியா? நீங்கள் அப்போ ஒரு மேடைக்கு போக முன்னாடி ஜஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இதெல்லாம் இப்போ படிச்சுட்டு என்ன பண்ணணும்னா பேசணும். ஓகே, சரி, நன்றி, வணக்கம்.